بسم الله الرحمن الرحيم.
அன்புள்ள சகோதரர்களே, பெரியோர்களே, இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும், அதாவது கொரோனா வைரஸ் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய தாக்கத்தை செலுத்தி வருகிறது. இந்த கொரோனா வைரஸினுடைய தாக்கம் இன்றைக்கு இலங்கையில் இரண்டாவது அலையாக பல ஆட்களினுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு கேடாக மாறி இருக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் அவதானிக்கிறோம். ஆனால் நாம் என்ன புரியணும் என்று கேட்டா, இதை விட ஒரு பாரிய ஒரு பிரச்சனையில நாம் இருக்கிறோம். இதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை நாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த விஷயத்தில் இன்றைக்கு இலங்கை வாழ் மக்கள் வந்து ஒரு பொடுபோக்கான ஒரு நிலையில அதை பற்றி ஒரு சரியான ஒரு நொலேஜ் இல்லாம இருக்கக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்கிறோம். என்ன விஷயம் என்று கேட்டா, அண்மையில இலங்கை சுகாதாரத்துறை அமைச்சினால் வந்து வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கை என்னன்னு கேட்டா, இலங்கையில் கிட்டத்தட்ட ஒரு புற்றுநோயால் வருடத்திற்கு 25,000 பேர் நோயினால் பாதிக்கப்படுகிறார்கள். வருஷத்துக்கு எத்தனை பேர்னு பார்த்தீங்கன்னா 25,000 பேர் பாதிக்கப்படுகிறார்கள். அதில் மௌத்தாகக்கூடிய மரணிக்கக்கூடியவர்களினுடைய எண்ணிக்கை என்னன்னு கேட்டா 14,000 பேர் மரணிக்கிறார்கள் என்று இலங்கை, நாம சொல்லல, இலங்கையினுடைய சுகாதாரத்துறை சொல்லுகிறது. அப்ப இன்றைக்கு இந்த கொரோனாவை நீங்க எடுத்துக்கிறீங்க, கிட்டத்தட்ட 3ஆம் மாசத்துல இருந்து கேர்ஃபி போடப்பட்டு பல பிரச்சனைகளை நாம சந்திச்சுட்டு வர்றோம். இதுவரைக்கும் மௌத்தாகியவர்களினுடைய எண்ணிக்கை என்னன்னு கேட்டா 12 பேர். 7 மாசத்துக்கு 12 பேருண்டா இது கேன்சரால், அதாவது புற்றுநோயினால வந்து கிட்டத்தட்ட வருஷத்துக்கு வந்து 14,000 பேர் இறக்கிறார்கள், 25,000 பேர் நோயினால் பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்ப நாம என்ன புரியணும் என்று கேட்டா, இந்த மாதிரி கொரோனாக்கு இன்றைக்கு இலங்கை அரசாங்கம் எடுக்கிற அந்த ஒரு முக்கியத்துவம், அதனை கட்டுப்படுத்துவதற்கான அந்த ஒரு முயற்சியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நீங்க மாஸ்க் அணியணும், இல்லாவிட்டால் 10,000 தண்டம், இல்லாவிட்டால் 6 மாசம் சிறைச்சாலை செல்ல வேண்டிய சூழ்நிலை என்றெல்லாம் சட்டத்தை கடுமையாக்கி டிஸ்டன்ஸை நீங்க மெயின்டைன் பண்ணணும்னு சொல்றீங்களே, இதே இந்த மாதிரியான கட்டுப்பாடு விதிக்கிறதுல கொஞ்சமாவது நீங்க இந்த மாதிரி புற்றுநோயை உண்டு பண்ணக்கூடிய புகைத்தல், பீடி, சிகரெட், கோலிஃப் இந்த மாதிரி விஷயம் இருக்குது, இதுல வந்து கொஞ்சமாவது கவனம் செலுத்தினீங்கன்னா எவ்வளவு பெரிய உயிரிழப்புகளை நாம தடுக்கலாம். அப்ப இந்த விஷயத்துல வந்து இன்றைக்கு அரசாங்கம் வந்து முக்கியமாக அவர்கள் கவனம் எடுக்க வேண்டும். ஏன் நாம சொல்கிறோம் இந்த மாதிரி கோலிஃப் சிகரெட்டை வந்து தடை செய்யறதுக்கு மிகப்பெரிய கஷ்டமான்னு கேட்டா கஷ்டம் கிடையாது. ஏன் கஷ்டம் தெரியாது தெரியுமா? நீங்க பாப்பீங்க, சில பத்திரிகையை படிக்கிற நேரத்துல 800 கிலோவோடு கைது செய்யப்பட்டார். என்னடா இது 800 கிலோவோட கைது செய்யப்பட்டார்னு பார்த்தா கேஜி ஆண்டு பார்த்தா கேஜி இல்ல, ஹெரோயின் ஆண்டு பார்த்தா ஹெரோயினும் அல்ல, என்னது மஞ்சளை கொண்டு வந்தார், அதனால் கைது செய்து விட்டோம். இந்த மாதிரி வந்து ஒரு அதாவது மஞ்சள் வந்து பெரிய அளவுக்கு எஃபெக்ட் இருக்குதா, மக்கள் வந்து இந்த மாதிரி பயன்படுத்த தடையான ஒரு பொருள் என்று யாராவது சொன்னாங்களான்னு கேட்டா சொல்லல. ஆனால் நாட்டை நாங்கள் டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி மஞ்சளை இம்போர்ட் பண்றதை வந்து நீங்க தடை செஞ்சிட்டீங்க. அதே மாதிரி வாகனம் இறக்குமதியை தடை செஞ்சாச்சு, பிளாஸ்டிக்ல சில ஐட்டத்தை வந்து தடை செஞ்சிட்டீங்க. இப்படி பல விஷயத்தை நீங்க நாட்டு நலன் என்று தடை செஞ்ச மாதிரி இந்த பீடி சிகரெட், இந்த மாதிரி பீடி குடிக்கிறது, சிகரெட் குடிக்கிறது, இதெல்லாம் புற்றுநோயை உண்டு பண்ணும் என்று அந்த கோலிஃப் பெட்டிலே நீங்க எழுதிருக்கிறீங்களே, அதே நேரத்தில் நீங்க தான் சொல்றீங்க 14,000 பேர் மரணிக்கிறார் என்றால் இந்த விஷயத்தில் இலங்கை அரசாங்கம் கூடுதல் கவனம் எடுத்து இதையும் தடை செய்தால் உண்மையிலே நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு நலனை ஏற்படுத்தும் என சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.